எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
இராணுவத்தினரால் கொல்லப்பட்ட தமிழ் இளைஞர் உறவினர்களின் பகிரங்க வாக்குமூலம். அனுர அரசாங்கம் இழைத்துள்ள தவறு ஏற்றுக்கொள்ளும் அமைச்சர். இலங்கைக்கு எதிராக தீர்மானங்களை கொண்டு வரும் சர்வதேச நாடுகள். இலங்கையின் முதற்தர பணக்காரர் வரிசையில் மாற்றம். சுவிட்சர்லாந்து நாட்டில் நடந்த வன்முறை, இலங்கையர் ஒருவர் பலி.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இராணுவ முகாமிற்கு சென்று கொல்லப்பட்ட இளைஞரின் முகம் முழுவதும் காயங்கள் இருந்ததாக அவரது உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். முல்லைத்தீவு ஒட்டு சுட்டான் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முத்துவையன்கட்டு பகுதியில் கடந்த ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இராணுவத்தினால் தாக்கப்பட்டு காணாமல் போய் தேடப்பட்டு வந்த நபர் முத்தையன்கட்டு குளத்தில் சடலமாக மீட்கப்பட்டார். குறித்த சடலம் தொடர்பான உடற்கூற்று பரிசோதனை இன்று யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் நடைபெற்றது. இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ள கொல்லப்பட்ட இளைஞரின் உறவினர்கள் தங்களுக்கு நீதியை பெற்றுத்தருமாறு கோரிக்கை விடுவித்துள்ளனர்.
ஒரு ஆளை காப்பாற்றி கொண்டு போகிறீங்க, அடுத்த ஆளை விடியறதுக்கு இடையில தேடி பாருங்கன்னு சொல்லிட்டு.
ஓ விடியறதுக்கு இடையில நீங்கள் தேடி பாருங்க, அடிச்சு அடிக்க அவன் ஒழும்பு வேணுன்ட்டு நாங்கள் நினைக்க மாட்டோம், தப்பு வேணுன்ட்டு தேடி பாருங்கன்றதையும் அவைக்கு சொல்லி இருக்கிறேன்.
நாங்கள் அப்புறம் அடுத்த நாள் அங்கே போய் ப பன்னெண்டு மணிக்கு போயிட்டோம். பன்னெண்டு மணிக்கு போனால் ஆர்மி கொமாண்டர் அங்கேருந்து கேம்புக்குள்ளேருந்து வார வரைக்கும் மக்கள் எல்லாம் ரோட்டை பிளாக் பண்ணி நீங்கள் இவரை தான் கேளுங்கன்னு சொல்ல, அப்போ நாங்கள் உள்ளுக்கு போனோம்.
பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வது தமது அமைச்சு மற்றும் அரசாங்கம் தவறவிட்டதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கவலை தெரிவித்துள்ளார். நிகழ்வொன்றில் உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டுள்ள அவர், பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வது நாங்கள் தவறளித்துள்ளோம். உண்மையில் அன்றாட நடக்கும் துப்பாக்கிச்சூடு போன்ற சம்பவங்களினால் உயிர் உடைமைகளுக்கு சேதம் விளைகிறது. அதனை கட்டுப்படுத்தி பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதில் சற்று பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. எதிர்வரும் காலங்களில் அதனை துரிதகதியில் சீர் செய்வ நடவடிக்கை மேற்கொள்ளும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வு செப்டம்பர் மாதத்தில் நடைபெறவுள்ளது. இதன்போது இலங்கை தொடர்பான புதிய தீர்மானம் முன்வைக்கப்படும் என்று பிரித்தானியாவும் கனடாவும் இலங்கைக்கு அறிவித்துள்ளதாக ஆங்கில செய்தித்தாள் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. எனினும் அந்த தீர்மானம் முன்னைய தீர்மானங்களுடன் ஒப்பிடும் போதும் கடுமையானதாக இருக்காது என்றும் இலங்கை அரசாங்க தரப்பையும் கோரிட்டு செய்தித்தாள் செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. முன்னாள் இலங்கை தொடர்பான தீர்மானங்களுக்கு இணை அனுசரணை வழங்கிய அமெரிக்கா ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலிருந்து வெளியேறியுள்ள நிலையிலும் இலங்கை தொடர்பான புதிய மையக்குழுவின் அமைப்பில் மாற்றம் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிரித்தானியா, அமெரிக்கா மற்றும் கனடாவுக்கு முன்னைய மையக்குழுவில் ஒரு பகுதியாக இருந்த மலாவி, மோண்டினீக்ரோ மற்றும் வடக்கு மெசிடோனியா ஆகியவை இந்த ஆண்டு தீர்மானத்தில் பங்கேற்காமல் போகலாம் என்று இலங்கை அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் உயர்ஸ்தானிகர் டக் செப்டம்பர் எட்டாம் தேதியன்று இலங்கை தொடர்பான தமது அறிக்கையை சமர்ப்பிக்க உள்ளார். ஏற்கனவே செம்மணி புதைகுழியை பார்வையிட்டபடியால் இலங்கை தொடர்பான அறிக்கையில் அது முக்கியமாக அந்த புதைகுழி இடம்பெற வாய்ப்புள்ளதாகவும் இலங்கை அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய நிலையில் இஷாரா நாணயக்காராவையே இலங்கையில் முதற்தர செல்வந்தராக இருப்பதாக கேப்ஸ் நியூஸ் செய்தி சேவை சுட்டிக்காட்டியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தொடக்கம் இலங்கையின் முதற்தர செல்வந்தராக இருந்த தம்பிக்க பெரேரா மீறி இஷாரா நாணயக்கார முதலிடத்துக்கு வந்துள்ளதாக குறித்த செய்தியின் மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லங்கா ஒரிக்ஸ் லீசிங் கம்பெனியின் உரிமையாளரான இஷாரா நாணயக்கார பல்வேறு நாடுகளில் மைக்ரோ கடன் திட்டங்கள், தேயிலை உள்ளிட்ட பல்வேறு வர்த்தகங்களில் முதலீடு செய்துள்ளார். இதன் மூலம் தற்போது அவர் ஒன்று புள்ளி ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெறுமதியான சொத்துக்களை கொண்டிருப்பதாக கேப் செய்தி சேவை சுட்டிக்காட்டியுள்ளது.
உலகச் செய்திகள்.
சுவிட்சர்லாந்து நாட்டில் சென்காலன் மாநிலத்தில் அதிகாலை இடம்பெற்ற வன்முறை சம்பவத்தில் இலங்கையைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்கு வயதுடைய ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் தெரிய வருகையில் நாற்பது வயது இத்தாலிய நபர் ஒருவர் பலத்த காயமடைந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று அதிகாலை பன்னிரண்டு நாற்பத்தி ஐந்து மணியளவில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மோதல் நடப்பதாக சென்காலன் போலீஸ் அவசர அழைப்பு மற்றும் செயல்பாட்டு கட்டுப்பாட்டு மையத்துக்கு மூன்றாம் தரப்பிலிருந்து தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து சிறிது நேரத்தில் போலீஸ் ரோந்து படையினர் சம்பவ இடத்துக்கு சென்றபோது வெட்டுக்காயங்களுக்குள்ளாகி படுகாயமடைந்த இரண்டு பேரை கண்டுள்ளார்கள். அவர்களில் இலங்கையைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்கு வயது நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். நாற்பது வயது இத்தாலிய நபர் பலத்த காயங்களுடன் நோய்க்காவு வண்டி மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதுடன் அவர் கைதும் செய்யப்பட்டுள்ளார். இருவரும் சென்காலன் கனிஃபோனில் வசிக்கின்றார்கள் என்றும் தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இராணுவத்தினரால் கொல்லப்பட்ட தமிழ் இளைஞர் உறவினர்களின் பகிரங்க வாக்குமூலம். அனுர அரசாங்கம் இழைத்துள்ள தவறு ஏற்றுக்கொள்ளும் அமைச்சர். இலங்கைக்கு எதிராக தீர்மானங்களை கொண்டுவரும் சர்வதேச நாடுகள். இலங்கையின் முதற்தர பணக்காரர் வரிசையில் மாற்றம். சுவிட்சர்லாந்து நாட்டில் நடந்த வன்முறை இலங்கையர் ஒருவர் பலி.